Hi, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேம் அரைச்ச மாவு தான். ஆமாம், ரொம்ப பிடிச்சிருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. சேம் என் கண்ணோக்கில் எம்ஜிஆர் பற்றி ஒரு அருமையான அற்புதமான ஒரு பாடல். படம் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் ஆணையிட்டால். 1966இல் ரிலீஸ் ஆன படம். சத்யா மூவிஸ், எம்ஜிஆருடைய சொந்த படம். ஆர்.எம். வீரப்பன் அவர்களுடைய ப்ரொடக்ஷனில் உருவான ஒரு படம். சரோஜா தேவி மேடம் நடிச்சிருப்பாங்க, நடிகை சரோஜா தேவினும் ரொம்ப அதிக படங்கள் அவர் கூட நடிச்சவங்க. ரொம்ப அருமையான ஒரு படம். ஒரு கொள்ளை கூட்டம். அந்த கொள்ளை கூட்டத்தில் வந்து ஒரு நிர்பந்தப்படுத்தப்பட்டு அதில் இருந்து எப்படியாவது அந்த மக்களை திருத்தி நல்வழிப்படுத்தி அங்கேருந்து ஆமாம் அப்படியே வந்து அந்த மாதிரி ஒரு அருமையான கதைக்களம். சூப்பர் சாங். ஆமாம், யார் வாலி அவர்கள் எழுதிய பாடல், டிஎம்எஸ் அவர்கள் பாடி இருப்பார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு படம். வாலி அவர்களின் வரிகளை பாருங்களேன், இங்கே எப்படி இருக்கு பாருங்க. பா எப்படி இது வந்து அவர் எழுத வைப்பார். அந்த மாதிரி அவர் வந்து எனக்கு இப்படி தான் வேணும், முடிஞ்சா செய், இல்லையா முடியலையா அந்த மாதிரி அவங்கள அனுப்பி விட்டுற மாட்டார். தொடர்ந்து அவர்களிடம் போராடுவார். எனக்கு வேணும், இப்படிதான் வேணும், இப்படிதான் வேணும், இப்படிதான் வேணும், இப்படிதான் வேணும். 10 பாட்டு இல்லை, 20 பாட்டு இல்லை, எத்தனை பாட்டாக இருந்தாலும் அவருக்கு சாட்டிஸ்ஃபைடு வர்ற வரைக்கும் அவர் எழுத சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பாடல் தான் இப்போ நான் பாட போகிறேன். இது குழந்தைகள் மத்தியில், that means நான் சொல்லுவோம்ல வழக்கம் போல் 8 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து ஒரு பூஸ்டிங்காக இருக்கணும், இருக்க வேண்டும். ரெண்டாவது, நான் எப்பவுமே வழக்கமாக சொல்லுவது போல இளைஞர்கள், வாலிப பெண்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்களை, படங்களை தயவு செஞ்சு போய் பாருங்க. இந்த சூழ்நிலை, இந்த ஆயிரத்தி என்னது சாரி not ஆயிரத்தி நான் இதானே இன்னைக்கு தேதி what is it இன்னைக்கா? இன்னைக்கு வந்து ஆமாம் 3 நினைக்கிறேன். நாளைக்கு வந்து பார்லிமெண்ட்டு ஆமாம் எலெக்ஷன் ரிசல்ட்டு டே நாளைக்கு, அதாவது 4ஆம் தேதி, நாளைக்கு ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2024. நாளைக்கு வந்து இந்திய அரசாங்கத்தின் ஆமாம் பிரைம் மினிஸ்டர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நாள் நாளைய நாள். ஆமாம், பார்ப்போம் யார் வருவார்கள், எப்படி வருவார்கள், இந்த நாட்டை எப்படி ஆளப்போகிறார்கள், என்னவெல்லாம் செய்ய போகிறார்கள் என்பதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சவங்க 70-80 வருஷமாகவே இங்கே எதுவுமே சரி கிடையாது, அதெல்லாம் தப்பு தப்பாக தான் போயிட்டு இருக்குது. பட் நம்ம அதை பற்றி எதுவும் பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. இங்கே யாரும் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. எல்லாம் முத்தி போச்சு. கேன்சர் பெரிய ரேஞ்சில் பெரிய அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு. ஸோ நம்ம அவங்க யாரையும் திரும்ப சொல்லி நம்ம வருந்த வேண்டாம். திருந்துங்க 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 திருந்துங்கன்னு சொல்லி நான் வருந்தி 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 வெந்த புண்ணில் காயம் ஏற்பட்ட காயத்திலேயே நானே கீரலை போட்டுக்கிறேன். ஏற்கனவே காயம், ஏற்கனவே புண்ணு, அதுக்கு நானே போய் கோடு போட்டுக்கிறேன். கீறி கீறி நானே கீறி கீறி விட்டுக்கிறேன். நானே கீறி கீறி விட்டு விட்டு அந்த புண்ணில் நானே குத்திக்கிறேன். கத்தியால் குத்தி குத்தி மேலே மேலே வலியை உண்டு பண்ணின்னு இருக்கிறேன். நானும் ஒரு பைத்தியம், என்ன பண்ணுறது? நீங்கள் திருந்துவீங்களாலும் நீங்களும் திருந்த மாட்டுறீங்க. ஸோ அப்படி கதை போகுது. சரி, பாடலுக்குள்ளார போவோம். அருமையான ஒரு பாடல். தாய் மேலானை தமிழ் மேல் ஆணை, தாய் மேலானை தமிழ் மேலானை, குருடர்கள் கண்களை திறந்து வைப்பேன்.
தாய் மேலாணை.
தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பாதை தடுத்து நிற்பேன். தாய் மேலானை தமிழ் மேல் ஆணை, தாய் மேலானை தமிழ் மேலானை, குருடர்கள் கண்களை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பாதை தடுத்து நிற்பேன். எவ்வளவு அற்புதமான வரிகளா வாலி அவர்கள் எழுதுகிற மாதிரி. இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். எப்பேற்பட்ட வரிகள் பார்த்தீங்களா? உங்களை தான் சொல்கிறேன், இருட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க 70 வருஷமா, 80 வருஷமா, 100 வருஷமா, 450 கோடி ஆண்டுகளாக இருட்டில் வாழும் இதயங்களே வெளிச்சத்துக்கு வர மாட்டீங்களா? அப்படி என்ன வெளிச்சத்துக்கு நீங்கள் வர்றதுல உங்களுக்கு பிரச்சனை? ஓ, அது திருடுறது, போய் சொல்கிறது, ஆட்டப்படுறது, கொள்ளடிக்கிறது எல்லாத்தையும் கைவிடணும். கைவிட முடியாது, பழக்கப்பட்டு போச்சே, ருசி காட்ட பூனை ஆயிட்டியே, விட்டுருவிய. திருடி திருடி வாழ்ந்து வாழ்ந்து வசதியை பெருகி கொண்டு வாழும் முன்னால் எப்படி திருந்த முடியும்? திருந்த முடியாது. ஆனால் இயற்கை முயற்சி செய்ய பார்த்துங்க, புரியுதா? இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி அல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை. எப்படி ஒரு மனுஷன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியமல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பது முக்கியம். ஒரு மனிதன் வந்து இருட்டுக்குள் வாழ்வது முக்கியமில்லை, அவன் எப்பொழுது வெளிச்சத்துக்கு வரப்போகிறான் என்பது முக்கியம்.
அதுதான் அந்த பாடல் வரிகள் சொல்லுகிறது. வாலி அவர்கள் எழுதியிருக்கிறார், எம்ஜிஆர் அவர்கள் அதற்கு அசைத்திருக்கிறார், டிஎன்எஸ் அவர்கள் பாடியிருக்கிறார், சத்யா மூவிஸ் இந்த படத்தை எடுத்திருக்கிறார்கள், சாணக்கியா என்ற ஒரு டைரக்டர் இந்த படத்தை டைரக்ட் செய்திருக்கிறார். 1966ஆம் ஆண்டு இந்த படம் வெளிவந்தது. எம்ஜி ராமச்சந்திரனும் அண்டு சரோஜா தேவி பேர் அந்த ஜோடி வந்து அந்த படத்தில் நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள். ஓ.ஏ. தேவர் இருக்கிறார், நம்பியார் இருக்கிறார், பெரிய நடிகர் பட்டாளம் அந்த படத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், சாமா படம். 1000 ஜென்மங்கள் வந்தாலும் அந்த மாதிரி படம்லாம் இனிமேல் வராது, எடுக்க முடியாது. ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். My dear beautiful peoples, my dear beautiful peoples and my dear beautiful childrens. இப்போ அந்த சாவு நடக்குதுல்ல நம்ம ஊரில், உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தான் சாவு நடக்குது. 195 நாடுகள் இருக்குது. இந்த 195 நாடுகளில் சாவு இல்லாத வீடு நீ பார்த்துருக்கிறியா? சாவு இல்லாத ஒரே ஒரு வீடு நீ சொல்ல முடியுமா? எல்லா வீட்லேயும் சாவு இருக்குதுல்ல, இருக்குதா இல்லையா? அது தூக்கி இந்த சுடுகாட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் எரிக்கணும், இல்லை தூக்கி வீசணும். இங்கே ரோட்டில் கீழே மலையில் கீழே இல்லை பாறை மேலேருந்து உருட்டி சனியில் ஓடி போகிறது, கங்கையில் தூக்கி போடுறானுங்கள, கங்கையில் தூக்கி போடுறானுங்களேப்பா. அந்த மாதிரி எங்கேயாவது தூக்கி போடணும், அப்படித்தானே? ஆனால் அதுக்கு முன்னால் அவருங்க என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, ஒரு டான்ஸ் போடுவானுங்க, மரண கூத்து. ஆமாம், மரண கூத்து, அது பேர் சாவு கூத்துன்னு பேர். செமையாக ஆடுவானுங்கப்பா, ஐயோ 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 தெரிக்கும். ஆனால் அது எங்கே தெரியுமா, அந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஒருத்தன் செத்து போயிட்டா அதுக்கு சாவு டான்ஸ் ஆடுறது நான் இங்கே தான் பார்த்துக்கிறேன். நான் எல்லாம் ஊர் நல்லா சுற்றுவேன், நார்த் இந்தியா, அந்த இந்தியா, இந்த இந்தியா அப்படின்னு அதெல்லாம் சுற்றுவேன். எல்லா ஊர்லேயும் சாவு பார்த்துருக்குறேன். ஆமாம், ஆனால் இந்த சாவுக்கு டான்ஸ் ஆடுறது இங்கே தான் பார்க்குறேன். அது சாவுக்கு டான்ஸ் ஆடுறோம் போ. எவ்வளோ பேர் அமெரிக்கன் சாவரா எவ்வளோ டான்ஸ் ஆடுறதில்ல, லண்டன் பீப்புள்ஸ் சாவரா டான்ஸ் ஆடுறதில்ல, இங்கிலாந்து பீப்புள்ஸ் சாவரா, இஸ்ரேல் பீப்புள்ஸ் சாவரா, ரஷ்யன் பீப்புள்ஸ் சாவரா, உலகத்தில் 195 நாடுகள் இருக்கிறது, அத்தனை நாடுகள் இருக்கிறோம், எல்லாரும் சாவராயா. ஆனால் டான்ஸ் இப்போ தான் ஆடுறான். செம்ம ஆடா டேய் பசங்களா, சூப்பரா, உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுடா. தமிழ் தமிழ் என்று சொல்லடா, தமிழ் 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 தமிழா. ஏய் போகலாடே. ஆமாம் ஆமாம். தாய் மேல் ஆணைன்னு வேற ஒரு பாடின்னு இருக்கிறார், தமிழ் மேலே வேற அவர் பாடின்னு இருக்கிறார். தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்னு சொல்லிட்டாரு. டேய், தாயாகட்டும் தமிழாகட்டும் ரெண்டு பேர் மேலே ஆணை. ஆனால் அந்த குருட்டு பயலுல உங்கள் குருட்டு கண்ணை நான் திறந்தே வைப்பேன். அது தனியாளாக இருந்தாலும் சரி, தலையே போனாலும் சரி, என்ன பண்ணுவேன்? தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். அதான் தலைவர். இயேசுநாதருக்கு சமம். அந்த மாதிரி ரைட்டா? ஓகேவா? அப்படியே பாரு, அடுத்த வரிகளை பாரு. ஆமாம், தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை. என்னது?
என்னது தேவையில்லை? தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை. இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை, எடுப்பவர் யாரும் இல்லை. பிறவியில் எவனும் பிழைகள் சுமந்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை. பின்பு அவனிடம் வளர்ந்த கதைகளை சொன்னால் வார்த்தைகள் அடங்கவில்லை, வார்த்தைகள் அடங்கவில்லை. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. என்னது அது? தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை. இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. பிறவியில் எவனும் பிழைகள் செய்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை. பின்பு அவனிடம் வளர்ந்த கதைகளை சொன்னால் வார்த்தைகள் அடங்கவில்லை. பா, எப்பேற்பட்ட வரிகளா! எவனுமே பிறக்கும்போது என்னது என்னது ஆமாம், பிறக்கும்போது வந்து எல்லாருமே எப்படி நல்லா தான் பொறுக்கிறான். என்ன எந்த ஒரு தவறையும் சுமந்துக்கிட்டே பொறுக்கிறது இல்லை, சூப்பராக பொறுக்கிறான். எவனாவது பிறக்கும்போது தவறுகளை சுமந்து கொண்டே இல்லை. அப்படி பிறந்தவன் வந்து எப்படி இருக்க வேண்டும்? அற்புதமாக இருக்க வேண்டும் அல்லவா? பிறந்த பின்பு திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம், கெட்டத்தனம், முளைப்பாரித்தனம், முடிச்சுக்கிறத்தனம், புறம்போக்குத்தனம் எல்லாத்தையும் கற்றுப்பீங்க. துபாயாக இருந்தால் கொண்டு வாங்க உன்னை பார்த்துக்க. ஆமாம், 53 முஸ்லீம்ஸ் நாடுகள் இருக்கிறது. 53 முஸ்லீம்ஸ் கண்ட்ரிஸ். ஏகப்பட்ட கொள்கைகள், கோட்பாடுகள், சிந்தனைகள்னு சொல்லிட்டு வச்சுன்னுக்குறான். அங்கெல்லாம் தப்பு கிப்பெல்லாம் பண்ணுன்னு வச்சுக்க, துண்டு துண்டாக வெட்டி காக்காய்க்கு போட்டுருவான். நடு ரோட்டில் கட்டி போட்டு 200 பேரை கல்லாலே அடிச்சு கொள்வான். அங்கேயே தவறுகள் அதிகமாக இருக்கிறதுல மத பேதம் இருக்கும். அவங்க மதம் அவங்க மதம் மதம் மதம்னு வாழ்வாங்க. அதுவும் தவறு தான். ஒரு மதம், ஜாதி, மதம் என்பதெல்லாம் வந்து பிரித்து வாழ்வது தவறு. உலக மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாய் வாழ வேண்டும், ஒருவர் ஒன்றே குலம் என்று பாட வேண்டும். அதுதான் உண்மை. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கே தண்டனை இல்லை. அதனால் நீங்கள் எல்லாம் சீருகிட்டு போய் கிடக்கிறது, அழிந்து போய் கிடக்கிறது. நாளைக்கு வேறு எலெக்ஷன் ஆமா, சாரி ரிசல்ட் ஆமா. 10 ஆண்டு காலம் ஒன்றுமே செய்யலைன்னு டீ கடையில் கத்திட்டு கண்ணானுங்க. காலையில் டீ வாங்குறதுக்கு போனேன்.
பலர் சொல்கிறான் ராகுல் காந்தி வந்துடுவாருன்றான், பலர் சொல்கிறான் இவர் தான் வருவாருன்றான். எவன் எவனையாவது சொல்லிட்டு போட்டு நான் அறிவு கட்டவனே, காலையில் நீ பல்லு விளக்குங்க ஏஞ்சியா, காலையில் டைம் ஏஞ்சியா, இன்னைக்கு சோத்துக்கு என்ன பண்ண போகிற? அரிசி இருக்குதா வீட்டில்? ஆ, பொண்டாட்டி அரிசி இல்லைன்னு தூங்கினே இருக்கிறாள். ஆமாம், அரிசி நீ வாங்கி வச்சதால ராஸ்கல், சரி சீக்கிரமாக குயிக்காக எழுஞ்சி சோத்தை ஆக்கி புருஷனுக்கு போட்டு வேலைக்கு போ. வேலைக்கு போய் ஏதோ ஒரு 10 ரூபா சம்பாரிச்சு நேர்மையாக கொண்டு வந்து கொடு. திருட்டுத்தனம் பண்ணாத, ஐயக்கித்தனம் பண்ணாத, ஆட்டையை போட்டுறாத, அப்படி போட்டு நீ வாங்கி கொண்டு வர அரிசியில் நான் சோறாக்க மாட்டேன், அந்த ஒலைப்பானையை தூக்கி ரோட்டில் போட்டுருவேன் அப்படின்னு பொண்டாட்டி சொல்லணும். அவன் போகும்போதே சொல்லி அனுப்புடா, ஏய் எப்படியாவது 10 குடும்பத்தை கெடுத்தாவது ஒரு கிலோ அரிசி வாங்கி வந்துடும். பொண்டாட்டி சொல்லி கொடுக்குறாப்பா புருஷனுக்கு. என்ன சொல்லி கொடுக்குறா? ஆ, குடிக்காத, ஆ அதெல்லாம் சொல்லுவாள். சரி குடிச்சிக்க, ஆனால் வரும்போது ஆட்டையை போட்டு வந்துடும், எவன் கழுத்துலையாவது எவன் கழுத்துலையாவது இருக்கிற செயின் அறுத்துன்னு வந்துடும் அப்படி சொல்லி கொடுக்குறா. இது அந்த குழந்தைங்க பார்க்குது. இந்த குழந்தைங்க பார்த்துட்டு அதுவும் திருடுது. ஆரம்பத்தில் 8 வயசுக்கு மேலே இதெல்லாம் பார்த்து 8 வயசு வரைக்கும் பார்த்துன்னு இருந்தாங்க. அப்பா என்ன பண்ணுறான், ஆத்தா என்ன பண்ணுறா, பாட்டி என்ன பண்ணுது, தாத்தா என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் பார்க்குது பார்க்குது பார்க்குது, அப்படியே வாட்ச் பண்ணுது. வாட்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்று வச்சு 8 வயசுக்கு மேலே தான் வெளியே போகுது. அது வரைக்கும் அப்படியே சிறைச்சாலை தானே, வீட்டு சிறைச்சாலையிலேயே இருக்குது. 8 வயசுக்கு மேலே அது ரெக்க பறந்துடும், பறக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே அப்பா அம்மா கிட்ட தாத்தா பாட்டிக்கிட்ட சபையாக கற்று வச்சிருக்குது. எப்படி திருடலாம், எப்படி ஒழியலாம், எப்படி பொய் சொல்லலாம், எப்படி அதுலேருந்து தப்பிக்கலாம், பத்தாக்குறைக்கு சட்டம் கிட்டம் அது இது போலீஸ் கீலீஸ் ஓட்ட கீட்ட வக்கீல் கிக்கீல் நீதிபதி எல்லாத்தையும் டிவியில் கீவியில் அதில் செல்ஃபோனு கில்ஃபோன்லாம் எல்லாம் நல்லா பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குது. 8 வயசுக்கு மேலே பறந்துடுது. எதுக்கு பறக்குது? இந்த உலகத்தை எப்படிலாம் அழிக்கலாம், இந்த உலகத்தை எப்படி சுடுகாடு ஆக்கலாம், ஆ ரொம்ப கேவலம், இதெல்லாம் செய்யாத. அப்புறம் வந்து என் இயற்கை பின்னால் வந்து நிற்குது, பார்த்து நிற்குது, ஐம்பூதங்கள் பார்த்து நிற்குது. அதெல்லாம் தவறு, அவ்வளோ செய்யக்கூடாது. அப்புறமா தலைவர் எப்படியெல்லாம் பாடியிருக்காருன்றத முழுசாக ஒரு தடவை பார்த்து பாடிடுறேன். தாய் மேலானை தமிழ் மேலானை குருடர்கள் கண்களை திறந்து வைப்பேன், தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி அல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை.
அப்புறம் தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சிறை சாலைகள் தேவையில்லை, இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை. பிறவியில் எவனும் பிழைகள் செய்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை, பின்பு அவனிடம் வளர்ந்த கதைகளை சொன்னால் வார்த்தைகள் அடங்கவில்லை, வார்த்தைகள் அடங்கவில்லை. இவ்வளோ அற்புதமான ஒரு விஷயத்தை தலைவர் பாடலில் நாம் காண முடிகிறது. அதாவது தாய்மேல் ஆணை, தாய் மீதும் தமிழ் மீதும் ஆணை, குருடர்களாக இருக்கிறவர்கள் வந்து அவர் கண்களை திறந்து அவர்களை நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும், கொண்டு வருவேன். அப்புறம் தீமைகள் எங்கு நடந்தாலும் அதை நான் அடிப்பேன், முறிப்பேன், ஒடிப்பேன். தீமைகளை நடக்க விட மாட்டேன். தீமைகள் நடக்கக்கூடாது. தீமைகளை சேவை செய்பவன் எவனாக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறம் நல்லவர் உலகம் எப்படி இருக்கிறது என்றதை வந்து பார்க்கணும், வெளியில் வந்து பார்க்கணும். ஜான் பாஸ்கோ மாதிரி நல்லவர்கள் உலகில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை என்ன, அவருடைய அடையாளம் என்ன, அவருடைய வரலாறு என்ன, அவருடைய நடைபாதை எப்படி இருந்தது, எத்தனை காடாறுகளையும் பள்ளத்தாக்குகளையும் மேடுகளையும் நரகங்களையும் சந்தித்து வந்தார்கள் என்பதை போன்ற சில விஷயங்களை அறிந்து கொண்டு அதன்படி வழி நடத்தல் வேண்டும். அந்த மாதிரி தான் நல்ல ஒரு உலகம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்காக இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வாருங்கள். எத்தனை காலம் நீ வாழப்போறன்றது முக்கியம் இல்லை, எப்படி வாழப்போகிறேன் என்பதுதான் முக்கியம். அப்புறம் தான் அப்படியா சரி, அந்த மாதிரி எப்படி வாழ்ந்தால் என்பதை உணர்ந்தால் தான் வாழ்க்கையில் வந்து தோல்வி இருக்காது. நீ அதை நீ வந்து உணரலைன்னா நீ தோத்துக்கிட்டே தான் இருப்ப. அது ஒன்று. அப்புறம் தனி ஒரு மனிதன் திருந்தி விட்டால், தனியாக இருக்கிற ஒருத்தன் திருந்தி விட்டால் சிறைச்சாலையெல்லாம் தேவை கிடையாது. கல்விச்சாலைக்கு போ, படி, அறிவை வளர்த்துக்கொள், உன் அழகை வளர்த்துக்கொள், உன் ஆட்டிடியூட்டை வளர்த்துக்கொள், உன் குடும்பத்தை வளர்ப்பதற்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய். உலகத்தை சீர்திருத்த, அழகுபடுத்த, எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டு விடாமல் இருக்க என்ன எல்லாம் இந்த உலகத்துக்கு செய்யணுமோ, உனக்கு செஞ்சுக்கணுமோ, உன்னையே அறிந்து உன்னையே உணர்ந்து உன் குடும்பத்துக்காக, உன் குழந்தைங்களுக்காக, உன் குழந்தைங்க பெற்றெடுக்கும் குழந்தைங்களுக்காக, அதுக்கு அடுத்தடுத்து வரும் சந்ததிகளுக்காக நல்லவனாக வாழ்ந்து காட்டு. அப்புறமெல்லாம் வந்து அதான் தனி ஒரு மனிதன் திருந்து விட்டால் சரி, சாலைகள் தேவை கிடையாது. அதே மாதிரி இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தால், இருப்பதெல்லாம் பொதுவாக வச்சுக்கோ, எல்லாருக்கும் குத்துடு, எல்லாத்தையும் திருட்டுத்தனமாக போய் ஒளிச்சு ஒளிச்சு வைக்காத. திருடுவான் வருவான், அள்ளின்னு போடுவான், கழுத்தை வெட்டிடுவான், காதை வெட்டிடுவான், மூக்கத்து போடுறியா நீ, பார்த்துக்க ஜாக்கிரதை, ராத்திரி வந்து மூக்கத்துன்னு போடுவான், பார்த்துக்க. காதில் கம்மல் போட்டுங்கிறியா, ஜாக்கிரதை தூங்கு, கதவு ஏதோ திறந்து வச்சு தூங்காத, ஜன்னெல்லாம் திறந்து வச்சு தூங்காத. அப்புறம் வந்து காதை அறுத்துட்டு தோட்டத்துன்னு போடுவான், அதெல்லாம் பார்த்துக்க. அப்புறம் ஆமாம், இருப்பதையெல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாரும் இல்லை, பொதுவாக வச்சுடு, எவனும் எடுக்க மாட்டான். அதே மாதிரி பிறவியில் வந்து பிழைகளை சுமந்த, நீ பிறக்கும்போது பிழைகள், தவறு, குற்றம் அப்படியெல்லாம் நீ சுமந்துக்கிட்டு நீ எவனும் பிறக்கல, எல்லாம் சுத்தமாக தூய்மையாக அற்புதமாக தான் பிறந்தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவது கெட்டவர் தான் அன்னை வளர்க்கையில்.
ஒரு மனிதனை, நல்ல மனிதனை கெட்டு குட்டி செவராக்கி இந்த நாட்டை, இந்த உலகத்தை சுடுகாடாக மாத்துற. திருந்துங்க எல்லாம். திருந்தலைன்னா இயற்கை உங்களை திருத்திடும், முடிச்சிடும். கதையை ஸ்டாப் பண்ணிடும், ரெண்டு காடு போட்டுருவான், பார்த்துக்க. ஆமாம், அப்புறம் வந்து எப்படி? ஆமாம், பின்பு அவனிடம் வளர்ந்த கதைகளை சொன்னால் வார்த்தைகள் அடங்கவில்லை. எவனுமே பிறக்கும் போது சுமைகளோட, பிழைகளோட, தவறுகளோட, ஐயக்கத்தனத்தோட பிறக்கல. சூப்பராக பண்ணான், நல்லா பண்ணான். வந்து ஐயோ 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 ஐயோ, இந்த உலகத்தை ஆட்டி படைக்குது பாரு. கெட்ட கெட்ட விஷயங்கள், கெட்ட தீமைகள், நயவஞ்சகம், வக்கரம், வன்மம், தீவிரவாதம், பயங்கரவாதம், கலவரம், இப்படியே கர்மம் செஞ்சு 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 அது கதையை போய் கேட்டேன்னு வச்சியேன், வார்த்தைகள் இல்லை. அதனுடைய கதைகளை கேட்பதற்கு வார்த்தைகளா. So my dear beautiful peoples, வழக்கம் போல தான் 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய என் செல்லங்களை, பிள்ளைகளை தயவு செய்து கட்டுப்பாடோடு வாழுங்கள். தலைவருடைய பாடல், அருமையான பாடல் உங்களுக்கு பொருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தப்பு இருந்தால் மன்னிச்சிடுங்க, மன்னிக்கலாம். I don't care about that. Thank you.